Hi guys, welcome to spicy home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நாம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். வெறும் 4 பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் சத்தான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா?
ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கங்க. அதில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, அதை போட்டு அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு கை விடாமல் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. இது வந்து கோதுமையோட ஃப்ளேவரும் வரும், அது இல்லாமல் கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கனாவே நமக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அதை நம்ம வறுக்கையிலேயே வந்து ஒட்டாமல் வரும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக திருவுவீங்க அப்படின்னா அப்படியே போட்டுக்குங்க. இல்லை பல்லாக எடுத்தீங்க அப்படின்னா மிக்சியில் ஒரு சுத்த விட்டு போட்டுக்குங்க. ஒரு கப்பு தேங்காயும் போட்டு அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேங்காயும் அந்த மாவும் வந்து நல்லா கலந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே வாணலியில் வந்து நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் இனிப்பு வேணும் அப்படின்னா கூட்டி எடுத்துக்கங்க, வேண்டாம்னா குறைச்சும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி பாவு பாதமெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற தூசு இதெல்லாம் வந்து வடித்து எடுத்துக்கலாம். வடித்ததுக்கப்புறம் அந்த வடித்த தண்ணியை அதே வாணலிலேயே ஊற்றி நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து போட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வைங்க, கட்டியோ அதெல்லாம் ஒன்றும் விழுகாது. நீங்கள் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பாவுக்கும் அந்த இதுக்கு மாவுக்கும் வந்து சரியாயிரும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி வச்சு ஊற்றி கலந்துக்குங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமேலு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றினேன். அதை எடுக்கிறதுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு நெய் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் மட்டும் ஊற்றினேன். ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய்யை தடவி அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு அமுத்தி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே வந்து உங்களுக்கு ஏதாச்சும் நட்ஸு, எந்த நட்ஸு பிடிக்குமோ அதையே தூவி விட்டு வேணாலும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே எடுத்து ட்ரேயில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் சின்ன சின்னதாக பால் சைஸில் வேணாலும் உருட்டி வேணாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் வந்து பிளேட்டில் எடுத்து போட்டு நல்லா பரவலாக தட்டி விட்டு கட் பண்ணி தான் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, வெல்லம், நெய், இது தேங்காய் இதுதான் சேர்த்துறோம். உடம்புக்கும் எந்த கெடுதலும் இல்லை, ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக கோதுமையில் ஒரு பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களைய திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். டெய்லியும் வந்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். Thank you.